இந்த வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான மறைமுகமான ராமாயண கதையை பார்க்கப் போகிறோம். இந்த கதையில் ராமர், அனுமன், யுக சுழற்சி மற்றும் ஒரு மர்மமான மோதிரம் இருக்கிறது. இதை கவனமாக கேளுங்கள். இந்த கதையின் முடிவில் நீங்கள் ஆச்சரியப்படும். அயோத்தியில் நடந்த ஒரு அதிசய சம்பவம். ஸ்ரீ ராமர் தனது பதினோராயிரம் ஆண்டுகள் அரசாட்சியை முடித்து பூமியை விட்டு வானத்திற்கு செல்ல நேரம் வந்துவிட்டது. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அனுமன் அனுமன் ஒரு சிரஞ்சீவி. அவர் மரணமடைய முடியாது என்றும் வாழும் பாக்கியம் பெற்றவர். அதனால் யாமராஜ், மரணத்தின் கடவுள், அயோத்திக்கு வர முடியவில்லை. ராமர் இப்போது இறக்க முடியாத நிலை. ராமர் ஒரு யோசனை போடுகிறார். ஒரு நாள் ராமர் தற்செயலாக தனது மோதிரத்தை தரையில் போட்டார். அது ஒரு சிறிய துளையின் வழியாக கீழே விழுந்தது. ராமர் அனுமனை அழைத்து, அனுமனே, என் மோதிரம் கீழே விழுந்து விட்டது, தயவு செய்து அதை எடுத்து வா என்றார். அனுமன் உடனே பாய்ந்தார். அவர் சிறிது சுருங்கி அந்த துளைக்குள் புகுந்தார். கீழே போக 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 ஒரு மர்மமான உலகத்திற்கு சென்று விட்டார். அனுமன் பயணித்த போது இறுதியில் ஒரு பிரம்மாண்டமான அரண்மனைக்கு வந்தார். அங்கு நாகராஜா, பாதாள உலகத்தின் அரசன், அமர்ந்திருந்தார். அனுமன் கேட்டார், ஸ்ரீராமரின் மோதிரம் இங்கே விழுந்திருக்கிறதா? நாகராஜா சிரித்தார். வா அனுமனே, நீ ஒரு அதிசயமான விஷயத்தை பார்க்கப் போகிறாய். அவர் ஒரு அறையை திறந்தார். அங்கே மோதிரங்களின் மிகப்பெரிய குவியல் இருந்தது. அனுமனின் அதிர்ச்சி. அனுமன் வியப்புடன் கேட்டார், எப்படி இத்தனை மோதிரங்கள் இருக்கின்றன? நாகராஜா சிரித்து ஒரு முக்கியமான உண்மையை கூறினார். அனுமனே, ஒவ்வொரு மகா யுகத்திலும் ஒரு புதிய ராமர் பிறக்கிறார். ஒவ்வொரு முறை கூட அந்த ராமர் தனது மோதிரத்தை இங்கே போடுவார். ஒவ்வொரு முறை கூட ஒரு அனுமன் இதை பிடிக்க வருவான். இந்த உலகம் முடிவில்லாத யுக சுழற்சியில் தொடர்ந்து நகரும். இன்னொரு ராமர் பிறப்பார், இன்னொரு அனுமன் இதை அனுபவிப்பார். அனுமனுக்கு புரிந்தது, ராமர் இந்த யுகத்தில் இறக்கப் போகிறார். அனுமன் திரும்பும்போது ராமர் இனி இல்லை. அனுமன் வேகமாக மேலே திரும்பி வந்தார். ஆனால் ராமர் ஏற்கனவே யாமராஜுடன் சென்று விட்டார். அனுமன் முதலில் வருத்தப்பட்டார். ஆனால் பிறகு அவருக்கு உண்மை புரிந்தது. இந்த உலகம் முடிவில்லாதது. ஒவ்வொரு முறை கூட ஒரு ராமர் பிறப்பார். ஒவ்வொரு முறை கூட ஒரு அனுமன் இதையே அனுபவிப்பார். இந்த உலகம் காலத்தின் ஒரு தொடர்ச்சி மட்டும்தான். யுகங்கள் மாறினாலும் ராமர் என்றும் இருப்பார். என் பக்தியும் என்றும் நீடிக்கும். இந்த கதையின் முக்கியத்துவம் யுக சுழற்சி. இந்த உலகம் நாங்கள் நினைப்பதை விட அதிகமாக மாறிக்கொண்டே இருக்கும். அனுமனின் பக்தி. அனுமன் எந்த யுகத்திலும் எப்போதும் ராமருக்காகவே இருப்பார். ராமர் என்றும் இருப்பார். ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு ராமர் பிறக்கிறார். அந்த மோதிரம் திரும்பி போகும். இந்த கதையின் நீரோட்டம் உங்கள் மனதை தொட்டதா? இந்த கதையை முதல் முறையாக கேட்ட நீங்கள் உங்கள் கருத்தை பகிருங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரியான ராமாயண மகாபாரத கதைகளை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள்.